தமிழ்நாடு முழுவதும் கோடை வெயில் கொளுத்தி வருகிறது. இந்த நிலையில் அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் போட்டி போட்டுக்கொண்டு தண்ணீர் பந்தல்களை திறந்து வர்றாங்க. புதுக்கோட்டையில் வித்தியாசமாக புதுக்கோட்டை திலகர் திடலில் நகரச் செயலாளர் பாஸ்கர் ஏற்பாட்டில் ஐஸ்கிரீம் பந்தலை திறந்து வச்சாங்க. இந்த பந்தலை முன்னாள் அதிமுக அமைச்சரும் எம்எல்ஏவுமான விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த ஐஸ்கிரீம் பந்தலில் பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைகள் என ஏராளமானவங்க போட்டி போட்டு ஐஸ்கிரீமை வாங்கி சென்றாங்க. புதுக்கோட்டையில் இந்த வித்தியாசமான ஐஸ்கிரீம் பந்தல் நிகழ்ச்சிக்கு ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து ஐஸ்களை பெற்றுக்கொண்டு அதிசயமாக பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு போனாங்க. இது மக்கள் மத்தியில் சிறந்த வரவேற்பை பெற்றது.
பின்னாடி வந்தா கரெக்டா இருக்கு. எல்லாரும் பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்கப்பா, பின்னாடி வாங்க எல்லாரும். தம்பி, நீ அப்படியே அடி.
பாப்பா இதுல வந்து, பாப்பா இதுல வந்து, பாப்பா இதுல வந்துரு. இதுல வந்துரு, இதுல வந்துருங்க, இதுல வந்துருங்க, இதுல வந்துருங்க.
என்ன ஏன்பா இந்த தள்ளு?
ஓடு ஓடு ஓடு.